அன்பு உறவுகளுக்கு இனிய காலை வணக்கங்கள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்புமிவை நாளும் கலந்து நான் உனக்கு தருவேன். கோளஞ்சை துங்கக் கரிமுகத் தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஓம் வாக்கு தேவாயச வித்மகி விரிஞ்சி பஞ்சாயச தீமகி தன்னோ பாணி பிரசோதயாத். ஞானானந்தமய தேவம் நிர்மலா ஸ்படிகா குருதியும் ஆதாரம் சர்வ வித்யானம் ஹயக்ரீவ முபாஸ்மகே. ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்ர சனிப்யச ராகவே கேதவே நம. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாஸ்தாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குரவே சர்வலோகானாம் பிசசே பவரோகேணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சணாமூர்த்தியே நம. அன்பினாலே எமையாண்டு சொல்லதிகாரம் எமக்களித்து விந்தை பல புரிய வைத்த வித்தகனே சற்குருவே. விண்ணவரும் வியந்து நிற்கும் வித்தையை எமக்களித்து கண்போல காத்து நிற்கும் நற்குருவே போற்றி போற்றி. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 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 ஓம் ஸ்ரீ அருள்மிகு ஸ்ரீ செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. இன்று நிகழும் ஸ்ரீ குரோதி வருடம் தை மாதம் பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை ஒன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
திதி திருதியை காலை பதினொன்று நாற்பது மணி வரை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் பூரட்டாதி பின்னிரவு ரெண்டு முப்பத்தி நாலு மணி வரை, பின்பு உத்திரட்டாதி. நாமயோகம் பரிகம் காலை பதினொன்று பதினான்கு மணி வரை, பின்பு சிவம் சித்தம். கரணம் கரசை காலை பதினொன்று நாற்பது நாற்பது மணி வரை, பின்பு வணிசை. நேத்திரம் ஜீரோ, ஜீவன் அற. அமிர்தாதி யோகம் மரண யோகம் பின்னிரவு ரெண்டு இரு முப்பத்தி நான்கு மணி வரை, பின்பு சித்த யோகம். வாரசூலை கிழக்கு காலை ஒன்பது பனிரெண்டு. சூரிய உதயம் காலை ஆறு நாற்பது மணி. சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு எட்டு மணி. ராகு காலம் காலை ஒன்பது நாற்பது மணி முதல் பதினொன்று பத்து மணி வரை. யமகண்டம் மதியம் ரெண்டு பத்து மணி முதல் மூணு நாற்பது மணி வரை. குளிகை காலம் காலை ஆறு நாற்பது மணி முதல் எட்டு பத்து மணி வரை. சிரார்த்த திதி சதுர்த்தி. சந்திராஷ்டமம் மகாம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. லக்கினம் பூராடம் நான்காம் பாதம், சூரியன் திருவோணம் மூன்றாம் பாதம், சந்திரன் பூரட்டாதி ஒன்றாம் பாதம், செவ்வாய் புனர்பூசம் ரெண்டாம் பாதம், புதன் திருவோணம் ஒன்றாம் பாதம், குரு ரோஹிணி மூன்றாம் பாதம், சுக்கிரன் பூரட்டாதி நான்காம் பாதம், சனி பூரட்டாதி ஒன்றாம் பாதம், ராகு உத்திரட்டாதி ஒன்றாம் பாதம், கேது உத்திரம் மூன்றாம் பாதம், மாந்தி அனுஷம் ரெண்டாம் பாதத்தில் சஞ்சரித்து வருகின்றார்கள். இன்றைய கிரக நிலைகள்: குரு ரிஷபத்திலும், செவ்வாய் மிதுனத்திலும், கேது கன்னியிலும், மாந்தி விருச்சகத்திலும், லக்கணம் தனுசிலும், சூரியன் புதன் மகரத்திலும், சனி சந்திரன் கும்பத்திலும், சுக்கிரன் ராகு மீனத்திலும் சஞ்சாரம் செய்கிறார்கள். நன்றி. என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.